உயிர் எழுத்துக்கள் மொத்தம் பனிரெண்டு. ஆய்த எழுத்து ஒன்று. ஆ அம்மா. ஆ இம் மா அம்மா. ஆ ஆடு. ஆ டு ஆடு. இ இலை. இ லை இலை. ஈ ஈச்சமரம். ஈ இ ச ம ர இம் ஈச்சமரம். உ உலகம். உ ல க இம் உலகம். ஊ ஊஞ்சல். உ இன் ஜ இல் ஊஞ்சல். ஏ எலி. ஏ லி எலி. ஏ ஏணி. ஏ நி ஏணி. ஐ ஐந்து. ஐ என் து ஐந்து. ஓ ஒட்டகம். ஓ இ ட க இம் ஒட்டகம். ஓ ஓநாய். ஓ நா இ ஓநாய்.
ஔ ஔடதம். ஔ ட த இம் ஔடதம். அக் எஃகுவாள். ஏ இக் கு வா இல் எஃகுவாள்.